இந்த மாதிரி லக்ஷ்மி லக்ஷ்மியும் குபேரனும் சேர்ந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டா கூட, ஃபோட்டோ வச்சுக்கிட்டா கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். லக்ஷ்மி வந்து குபேரன் அவங்க ஒய்ஃப் அவங்களோட சேர்ந்த மாதிரி ஒரு படம், இது கூட நீங்கள் ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கலாம். படம் வாங்கி கூட ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கலாம். படக்கடையில் கேட்டால் கூட போட்டு தருவாங்க. இது கூட நீங்கள் வச்சு பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம் எளிமையாக. அதுக்கப்புறம் சோழி, இந்த சோழி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. எல்லா கடையிலுமே கிடைக்குது, சோழின்னு கேட்டால் கிடைக்குது. இது கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். சோழிலாம் ரொம்ப விலை கம்மியாக தான் இருக்குது. ஒரு ஏழு சோழி என்னமோ பத்து ரூபாய்க்கு வாங்கினேன் நான். அந்த மாதிரி கொஞ்சம் வாங்கி சேர்த்தது தான் அது. அப்புறம் இதுவும் குபேர விளக்கு தான். இதில் போட்டிருக்கு பாருங்கள், லக்ஷ்மி குபேரனோட சேர்ந்த மாதிரி பொறிச்சிருக்காங்க பாருங்கள். இது பின்னாடி கூட அந்த யந்திரம் இருக்குது. தனியாக வாங்க முடியலாட்டா கூட இதுலேயே யந்திரம் இருக்குது. அதனால நம்ம வந்து இதே வச்சு கூட நம்ம பூஜைக்கு நம்ம பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவே காசில் இந்த மாதிரி போட்டிருக்கு பாருங்கள். அப்புறம் இதுவும் லக்ஷ்மி குபேர விளக்கு தான், தனித்தனியாக வாங்கினது இது. இதுவும் லக்ஷ்மி குபேர விளக்கு. சாதாரணமாக காயின்ஸ் கூட நீங்கள் இந்த மாதிரி பானையில் கூட குமிச்சு வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இது ஏற்கனவே காமிச்சிட்டேன். ரத்னமங்கலத்தில் அரைக்காசம்மன் சொல்லிட்டு அங்கே போயிட்டு அங்கே வாங்கினதும் உள்ளே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணி அங்கே நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா அங்கே உட்கார வச்சுருவாங்க. உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ பணம் கட்டுறீங்களோ கட்டிட்டு அங்கேயே நம்ம பூஜை பண்ணிவிட்டு அங்கே ஒரு காசு கொடுப்பாங்க. அந்த காசு தான் அது. ரத்னமங்கலம் கோவில் வந்து கொடுத்த காசு இது. அதையும் இதில் வச்சுருக்கேன். அந்த பூஜையில் வச்சுருவேன் நான். அங்கே பூஜை பண்ணும்போது இந்த காசு தான் ரத்னமங்கலத்தில் நம்ம கொடுத்தது. லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணிட்டு வாங்கிட்டு வந்த காசு. தாமரை போட்டிருக்கு இல்லையா, இதுதான் அவங்க கொடுப்பாங்க. இந்த இதை வச்சு தான் நம்ம பூஜையோட சேர்த்து வைக்கணும் அதை. அப்புறம் சோழி, இது வந்து பதினஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன். ஏழு சோழியோ பத்து சோழியோ பதினஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சது தான் இந்த சோழியும். உங்களால் முடிஞ்சால் இந்த லக்ஷ்மி விக்கிரகம் வாங்கி வச்சுக்கோங்க. இது பிராஸ் தான், ஃபுல் பிராஸ் தான் இது. முடிஞ்சால் வாங்கிக்கோங்க. இது வந்து ஸ்ரீ லக்ஷ்மி குபேர தன ஆக்கர்ஷண யந்திரம்னு போட்டிருக்கு. இதையும் நான் வச்சுப்பேன் பூஜையில். முடிஞ்சவங்க இதை வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த யந்திரம் இருக்கு இல்லையா, நம்பர்ஸ் போட்ட யந்திரம், அதுவே போதும். இது வந்து நடுவில் கோலம் போட்டு சுற்றி இந்த மாதிரி இந்த கோலத்துலேயே டிசைன் பண்ணி இருக்குது. இது வாங்க முடிஞ்சவங்க வாங்கி வச்சுக்கோங்க. இல்லாதவங்க இல்லை இது இல்லை எங்களால் எங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் வந்து யந்திரமே போதும். முக்கியமான விஷயம் கல்லுப்பு. இது வந்து வாரத்துக்கு ஒரு முறை சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க.